இந்த 7 விஷயத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. நம்பர் 1, உங்க ஃபேமிலி பிரச்சனை. பொண்டாட்டி புருஷனுக்குள்ள இருக்கிற சண்டையை வெளியில போய் சொல்லாதீங்க. அப்படி சொல்றதுனால அதுக்கு தீர்வுலாம் கிடைக்காது. உங்களை பத்தி இன்னும் நல்லா புரணி தான் பேசுவாங்க. நம்பர் 2, உங்களுடைய சம்பாத்தியம். நீங்க வீடு கட்ட போறேன், கார் வாங்க போறேன்னு இதெல்லாம் வெளியில சொல்றதுனால உங்க மேல பொறாம தான் படுவாங்க. தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி வரும். நம்பர் 3, உங்களுடைய பிளான்ஸ், ட்ரீம்ஸ், கோல்ஸை முடிஞ்ச அளவுக்கு வெளியில சொல்லாம சீக்ரெட்டா வைங்க. அதை நீங்க வெளியில சொல்லும்போது தேவையில்லாத ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அவங்களுடைய ஒப்பீனியன் எல்லாம் கேட்டு அது வீணா போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நம்பர் 4, உங்களுடைய வீக்னஸை எல்லாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் உங்களுடைய வலி புரியாது. இன்னும் ஒரு சிலர் உங்களுடைய வீக்னஸை அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணுவாங்க. நம்பர் 5, இது எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். நம்மளுடைய பழைய கதையை, ஃபெயிலியர் ஸ்டோரிஸை நம்மளை சுத்தி அன்பா இருக்கவங்க கிட்ட சொல்லி சொல்லி டாக்ஸிக்கான ஒரு எனர்ஜியை நமக்கே தெரியாம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். பழசை பேசுறதை விட்டுட்டு எதிர்காலத்தை பத்தி பேசுவோம். புதுசா ஒன்றை உருவாக்குறதுக்காக நம்ம முயற்சி பண்ணுவோம். நம்பர் 6, உங்களுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. பப்ளிக்ல எல்லார் முன்னாடியும் டிஸ்பிளே பண்ணி காமிக்காதீங்க. உங்களுடைய கஷ்டம், கவலை, கண்ணீர் இது எல்லாமே உங்க பொண்டாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். நம்பர் 7, தேவைப்படுற எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சொல்லிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க.